ரிஷப ராசியைச் சேர்ந்த பெண்கள் மிக மிக நல்லவர்களாக இருந்தும் கூட சிலருக்கு அவர்களை பிடிக்கவில்லை. ரிஷப ராசி பெண்களை கண்டாலே பிடிக்கவில்லை. ரிஷபராசினாவே பிடிக்கல. ஏன்? அதுதான் நான் உங்களுக்கு இப்போ சொல்லித்தரப்போறேன். அவங்க ஒரு செயல் திறன் மிகுந்தவர்கள், இயற்கையை விரும்பக்கூடியவர்கள். இப்படிலாம் நல்ல குணம் இருக்குல்ல, அப்புறம் ஏன் பிடிக்கல? ரிஷப ராசி பெண்கள் செயல்திறன் மிகுந்தவர்கள்னா என்ன? எந்த வேலையும் சரியா செய்து முடிப்பாங்கன்னு அர்த்தம். நடந்ததை பத்தி கவலைப்படாம அடுத்தது என்னன்னு ஆலோசிக்க போயிருவாங்க. வெட்டியா புலம்பிக் கொண்டு இருக்க மாட்டார்கள். நடந்த செயலுக்கு அடுத்தவரை குற்றம் சொல்லி பழி சுமத்தி கொண்டு அடுத்தவர் மீது பழி போட்டு கொண்டிருப்பதை விட நாமே இறங்கி சரி செய்யலாம், நடந்தது நடந்துருச்சு, இனி ஆக வேண்டியதை பாப்போம் என்று ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கக்கூடியவர்கள் ரிஷப ராசி பெண்கள். வேகமா சுறுசுறுப்பா இருப்பாங்க. என்ன வேகமா இருக்கா பாரு, ஒரு குறை. இதுல பகுதிக்கு பகுதி, அதாவது 50% பெண்கள் அப்படியே நேருக்கு மாறா இருப்பாங்க. ரிஷப ராசி பெண்கள் புலம்பி அப்படியே கண்ணீர் விட்டு கதறி அழுது, அதுக்கப்புறம் எந்த செயலும் செயல்பாடும் இல்லாம அப்படியே டவுன் ஆகி, அப்படியே மன அழுத்தத்துக்கு ஆளாகி, அப்படியே நோய்க்கு ஆளாகி, ஆஸ்பத்திரிக்கு போய் பிபி பிளட் ப்ரெஷர்லாம் செக்அப் பண்ணிக்கிட்டு அப்படியே நொந்து போயிடுவாங்க. இது ஒரு பகுதி ரிஷபராசியினர். ஏதாவது ஒன்று நடந்துருச்சுன்னா பாதிக்கு பாதி, பாதிக்கு பாதி, இது பாதி அது பாதி. ரிஷப ராசி 50-50. ரிஷபராசினாவே செயல்திறன்னு சொல்லிட முடியாது. ஒரு பிரச்சனைன்னா டவுன் ஆகிறவங்களும் இருக்காங்க. அப்போ இந்த விஷயத்தை வச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆள், அதாவது அந்த ரிஷப ராசி நபரை தாண்டி அந்த குடும்பத்தில் வேற ஆட்கள்லாம் இருப்பீங்கல்ல, அவங்க குறை சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. அந்த ரிஷப ராசி பெண்ணை குடும்பத்தில் பொறுப்பாக இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்க, அப்புறம் ஏன் குறை வருது? வீட்டு பொறுப்பை சின்ன வயசுல ஏற்றுக்கிட்டு நல்லா செயல்படுவாங்க, அப்புறம் ஏன் குறை வருது? வருதே வருது, குறை படுறாங்களே. ரிஷபராசிக்காரங்க நல்லதானே பண்றாங்க. பெரிய குடும்பத்தில் போய் வாழ்க்கப்பட்டாலும் சீரோடும் சிறப்போடும் அந்த குடும்பத்தை முன்னுக்கு கொண்டு வருவாங்களே, நல்லது தானே, நல்லது தானே. மற்றவர்கள் தாம் பேச்ச கேட்கணும் அப்படின்னு நினைப்பாங்களே, அங்க பிரச்சனை வருதே. கேட்டா அந்த குடும்பத்துக்கு நல்லது, ஆனா தாம் பேச்ச எல்லாரும் கேட்கணும்னு நினைப்பாங்களே ரிஷபராசிக்கார பெண், அப்ப பிரச்சனை வருதா? தனக்கு முழு ஒத்துழைப்பு அந்த குடும்பம் கொடுக்கணும்னு நினைப்பாங்களே, அதை வலியுறுத்துவாங்களே, அப்ப பிரச்சனை வருதா? யாரும் நெகட்டிவா எதையாவது செஞ்சா அவங்களுக்கு பிடிக்காது. அந்த குடும்பத்தில் உள்ளவங்க தான் நெகட்டிவா பேசுனாங்கன்னா அப்ப இவங்களுக்கு பிடிக்காதுல்ல, அப்ப ஆட்டோமேட்டிக்கா பகை உண்டாகுதா? எதையுமே இவர் ஆக்கப்பூர்வமாக தான் சிந்திப்பார். ரிஷப ராசி பெண் பாசிட்டிவ்லி சிந்திப்பார், அதன்படிதான் அவர் செயல்படுத்துவார். தன்னுடைய உழைப்பையும் தன்னுடைய அறிவையும் நம்புகிறவர் தான் இந்த ரிஷப ராசி பெண்.
சகுனம் சென்டிமெண்ட்ஸ் எல்லாம் அவருக்கு கிடையாது. ரிஷப ராசி பெண் தன் குடும்பத்தை எவ்வளவு நலிவடைஞ்சிருந்தாலும், அது எவ்வளவு தொய்வாக இருந்தாலுமே தான் தலைமை பொறுப்பு எடுத்து அந்த குடும்பத்தை முன்னுக்கு கொண்டு வந்து சிறப்பாக நடத்தி முன்னேற்றுவார். அப்படி முன்னேற்றும் பொழுது அந்த குடும்பத்துக்கு சில சட்ட திட்டங்களை இவர் விதிப்பார். அதன்படி கேட்டு அந்த குடும்பம் நடக்கலை அப்படின்னா அங்கே பிரச்சனைகள் உண்டாகும். திரும்ப அந்த குடும்பம் டவுன்ஃபாலுக்கு வந்துடும், டவுன் ஆயிரும். அப்போ எல்லாம் கேட்பீங்க, நீ என்னமோ அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் சீர்திருத்தம் பண்ணுறேன்னு கடைசி அப்படித்தான் இருக்குது. அந்த அம்மா உடனே ரிஷபராசிக்காரங்க சொல்லுவாங்க, நான் சொன்னதை கேட்டிங்களா, ஏதாவது செஞ்சீங்களா, ஒத்துழைப்பு கொடுத்தீங்களா? சண்டை போய்கிட்டே இருக்கும், வாக்குவாதங்கள் வாக்குவாதங்கள். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சு தெளிஞ்சுக்கிறீங்கிறதுக்காக சொல்கிறேன். யாரையும் பழிவாங்கும் எண்ணம் 50% ரிஷப ராசி நபர்களுக்கு இருக்காது, ரிஷப ராசி பெண்ணுக்கு இருக்காது. 50% ரிஷப ராசி பெண்கள் பழிவாங்கியே தீர்வார்கள். பழிவாங்கும் எண்ணமோ துரத்தி அடிக்கும் எண்ணமோ இருக்காது பாதிக்கு பேருக்கு. மீதி பாதி பேருக்கு அப்படியே ஆப்போசிட் இருக்கும். ரிஷப ராசி மிகுந்த கருணை உடையவர் தான், தான தர்மங்களும் செய்வார் தான். ரொம்ப பெருசாக தான தர்மம் பண்ண மாட்டார், தான தர்மம் பண்ணுவார். நான் சிலருக்கு ஆலோசனைகளை சொல்லி சிக்கனமாக வாழக்கூடிய ஒரு நபர் தான். சிக்கனமாக வாழ்றதுங்கிறது தன் அனுபவத்தின் மூலமாக கற்றுக்கொண்டு சிக்கனமாக வாழ்வார். ஆரம்பத்தில் கொஞ்சம் ஆடம்பர போக்கு இருந்து அந்த ஆடம்பரத்தின் மூலமாக கற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் அவர் வந்து சிக்கனமாக மாறி இருப்பார். சிக்கனமான வாழ்க்கையை வாழக்கூடியவர் தான். அப்போ என்ன பண்ணுவீங்க ரிஷபராசியை? அப்போ அப்படி வாழ்ந்தா இப்போ அப்படியே அடங்கிட்ட பத்தியா, அப்பவே சொன்னேன்ல நீ எல்லாம் ஒரு நாள் அடங்கி இருப்பேன்னு, அடங்கிட்டான் பாரு ஆண்டவன். இப்படி வந்து சில பேர் பரிகாசம் பண்ணி ஏளனமாக பேசினா என்ன அர்த்தம்? அப்படிலாம் சொல்லலாமா ரிஷபராசிக்காரங்களை பார்த்து? அவங்க தான் சிக்கன வாழ்க்கைக்கு வந்துட்டாங்களே, அதை பாராட்டுங்க, அதோட விட்டுருங்க. ரிஷபராசியில பாதிக்கு பாதி பெண்கள் இயற்கை விரும்பி, பாதி பாதி பெண்கள் செயற்கை விரும்பி. பாதி பெண்கள் அசைவம், பாதி பெண்கள் சைவம். ரிஷப ராசி பெண்ணுக்கு செயற்கை மணமூட்டிகள், செயற்கை நீரூற்றுகள் இதெல்லாம் பிடிக்காது. செண்டு வாசனை, பாடி பெர்ஃப்யூம் இதெல்லாம் பிடிக்காது. நல்ல வாசமுள்ள மலர்கள் பிடிக்கும். வீட்டில் பிளாஸ்டிக் பூக்களை வச்சு அலங்காரம் செய்யக்கூடிய ஒரு வேலையை ரிஷப ராசி பெண் வந்து செய்ய மாட்டாங்க. மூலிகை செடி வச்சுக்குவாங்க, வாசனை செடிகள் வச்சுக்குவாங்க, வாசனை பூக்கள் அதெல்லாம் வச்சுக்குவாங்க. இப்போ உடுத்துற உடப்பு கூட ஒரு சிந்தட்டிக் துணியை விட ஒரு பட்டு துணியை, ஒரு பருத்தி துணியை அதிகமாக விரும்பி உடம்புல கட்டுவாங்க. 2000 ரூபாய்க்கு ஒரு சாரதி காட்டன் சேலை வாங்குவாங்க. அது பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு இருக்காது, ஆனால் அவங்க கட்டுறதுக்கு உடம்புல இதமாக சுகமாக இருக்கும். 1000 ரூபாய்க்கு ஒரு டிசைனர் சேலையை வாங்கி கட்டிக்குவாங்களா அப்படின்னாக்கா அப்படி கட்ட மாட்டாங்க. ஏன்னா அது சுமையாக உறுத்தலாக அவங்களுக்கு தெரியும். மென்மையான சில்க் சேலைகளை வாங்குவாங்க. 50,000 கொடுத்து வாங்கினாலும் ஜரிகை இல்லாத பட்டு சேலைகளை வாங்கி லைட்டாக கட்டணும்னு அவங்க விரும்புவாங்க. ஏன்னா ஜரிகை வந்து அவங்களுக்கு உறுத்தும்.
அதனால அது வேண்டாம் அப்படின்னு மறுத்து விடுவார்கள். இது பகுதி பெண்கள். இன்னொரு பகுதி பெண்கள் இருக்காங்க, போனாவே எது பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு பார்க்கறத விட எது என்ன வேலைன்னு பார்த்து அந்த வேலையை 50,000க்கு வாங்கணும், அப்போதான் பெருமை. வெட்டி கௌரவம், வெட்டி பெருமை. சில ரிஷப ராசி பெண்கள் வெட்டி கௌரவம். 5 லட்சத்துக்கு வாங்கு, 50,000க்கு வாங்கு, ஊரெல்லாம் பெருமை சொல்லிக்கணும், பெருமை பித்திக்கணும், தன்னை பற்றி பெருமையாக போய் சொல்லிக்கணும், அதை வாங்கினா அதை வாங்கினா பற்றியானு காமிச்சுக்கணும். இப்படி பாதி ரிஷப ராசி பெண்கள் அப்படி இருக்காங்க. அப்போ அப்படிப்பட்ட ரிஷப ராசி பெண்கள் லிப்ஸ்டிக் போடுறது, முகத்துக்கு பவுடர் அடிக்கிறது எல்லாம். இப்போ மேசராசி பெண்களுக்கு இயல்பாகவே அவங்களுக்கு இளமையாக இருப்பாங்க, எப்பயும் 10 வயசு குறைச்தான் தெரிவாங்க. அவங்களோட போட்டி போட்டு ரிஷப ராசி பெண் வந்து மேக்கப் பண்ணணும்னா அது நல்லதில்லை, அது நல்லதில்லை. ஏன்னா அது வயதுக்கு தகுந்த மூப்பை அது காமிச்சுக்கிட்டு தான் இருக்கும் இயற்கையாகவே, இயல்பாகவே. மேக்கப்புங்கிற பேரில் லிப்ஸ்டிக்கு, ஐப்ரோ, அப்புறம் அந்த முகத்துக்கு மாவடிக்கிறது, என்னது பட்டி பார்க்கறது, எல்லா வேலையும் பார்த்து பெயிண்ட் அடித்து முகத்துக்கெல்லாம் பெயிண்ட் அடித்து அந்த மாதிரிலாம் பண்ணும் பொழுது அதை வந்து விரும்பாத ஒரு கணவர் உங்களுக்கு அமைஞ்சிட்டாருன்னா அப்போ கணவர் என்ன செய்கிறாரு உங்களை, என்னம்மா இப்படி பண்ணுற அப்படின்னு. அப்போ கணவர் அருகில் வரணும், ஒரு முத்தம் கொடுக்கணும் அப்படின்னா வெறும் கெமிக்கல் நாத்தமாக இருந்தால் எப்படி வருவார் பக்கத்தில், எப்படி வருவார்? அவர் சம்பாதிக்கிறது 50,000, நீங்கள் வாங்குற தீபாவளி சேலையை 80,000 அப்படின்னாக்கா அவர் எப்படி அப்புறம் இன்பமாக அவங்க கூட அவர் வாழ்வார்? மனுஷன் எப்படி இருப்பார்? 50% பெண்கள் ஆடம்பரத்துக்கு ஆசைப்படுகிறார்கள் ரிஷப ராசி பெண்கள். இதனாலே சண்டை உருவாகிறதுன்னு சொல்ல வரேன். இதுவும் இருக்கு, அதுவும் இருக்கு. உங்களுக்கு யார் வந்து இணையரா மாட்டினாங்கன்னு தெரியல. அளவோடு செலவழித்து அளவோடு அனுபவித்து வாழக்கூடிய பெண்கள் ரிஷப ராசி பெண்கள் அவங்களும் இருக்கிறாங்க. சில பேருக்கு ஃபேன் காத்து கூட வேகமாக வந்தால் பிடிக்காது, மென்மையாக தென்றல் காத்து போல வரணும். அப்படியே பல்லு நடுங்கும்ல, அப்படி நடுங்கும் பாருங்க, அந்த மாதிரி குளிரோ வேர்த்து ஒழுகிற வெயிலோ சில பேருக்கு பிடிக்காது. வியர்க்காமலும் குளிராமலும் இருக்கக்கூடிய மிதமான தட்பவெட்பத்தை தான் விரும்புவார்கள். அப்படிப்பட்ட இடங்களுக்கு, அதுபோல கிளைமேட் இடங்களுக்கு சுற்றுலா செல்வதற்கு மிகுந்த ஆசை இருக்கும் ரிஷப ராசி பெண்களுக்கு. கண்ணு முன்னாடி விரிஞ்சு கிடக்கிற கடலை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. உயரத்திலிருந்து கொட்டக்கூடிய அருவியை பார்த்து ரொம்ப ஆசைப்படுவாங்க. கிளி, மயில், சிட்டுகள், அந்த அழகான பறவைகள் பறந்து வரும் பொழுதெல்லாம் அந்த கீச்சிடக்கூடிய குரல்கள், அந்த சப்தம், அந்த ஒலிகள், அது கத்துறதெல்லாம் கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நிறைய கண்காட்சி இடங்கள்ல, வண்டலூர் ஜூ மாதிரியான இடங்கள்ல பாம்பு, முதல பண்ணைகள், காண்டாமிருகங்கள் இதெல்லாம் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இவங்களை அழைச்சிக்கிட்டு போனால் அது கொஞ்சம் விலகி வந்துடுவாங்க. முதலையோ காண்டாமிருகமோ இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது, கொஞ்சம் விலகி வந்துடுவாங்க. அதே மாதிரி முரட்டுத்தனமான விளையாட்டுகள்லாம் விரும்ப மாட்டாங்க. இப்போ ஏற்காட்டுல எல்லாம் வந்து பாருங்க, ரோலர் கோஸ்டர், அப்புறம் ஸ்கை டைவிங் எல்லாம் இருக்குது. அந்த மாதிரி முரட்டுத்தனமான விளையாட்டுகள்லாம் பண்ண மாட்டாங்க.
படகுல உட்காந்துக்கிட்டு ஏரியா ரவுண்ட் அடிக்க சொல்லுங்க, ரொம்ப பிடிக்கும் ரிஷபராசிக்கு. படகுல உட்காந்து பெடல் போட்டுக்கிட்டு ஏரியில் விட்டுருங்க, ரொம்ப பிடிக்கும். அது சோலோவாக போனாலும் சரி, ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக போனாலும் சரி, ஃபேமிலியாக போனாலும் சரி, ரிஷப ராசி அப்படி அழகாக அப்படி சுற்றி வருவாங்க. ரிஷப ராசி பெண்கள், நான் பெண்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். அப்படியே அந்த நேரத்தை அப்படியே மெல்லிசையான ஒரு கீதங்கள் அப்படியே கேட்டுக்கிட்டு, அப்படியே தண்ணியில் அப்படி கையை அள்ளி அப்படியே விட்டு அப்படியே அப்படியே தண்ணி எடுத்து அள்ளி அடிச்சுக்கிட்டு அப்படி விளையாண்டுக்கிட்டு அப்படி இருந்தால் அது இதெல்லாம் பிடிக்கும். மென்மையும் உறுதியும் படைத்தவர். இப்படி ஒரு டூருக்கு போகலான்னு அந்த ரிஷபராசிக்காரர் சொல்ல, வீட்டில் உள்ள மற்றவங்களாம் அதுக்கு ஆப்போசிட் பண்ண, அப்போ சண்டை வம்பு வரத்தானே செய்யும். ஏன் பிடிக்காம போகுதுன்னா இதுதான் காரணம். உணவுல சமையல்ல நீங்கள் ரிஷபராசியை அடிச்சுக்க ஆளே இல்லை. ரிஷப ராசி பெண்கள் சமைச்ச உணவை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். 30 வயசுக்கு மேற்பட்ட பெண்கள் சமைச்ச சாப்பாடுகளை சாப்பிட்டு பாருங்க. நல்ல சத்துள்ள உணவுகளை உண்பதிலும் ஆர்வம், சத்துள்ள உணவுகளை சமைப்பதிலும் ஆர்வம் கொண்டிருப்பார்கள். சமையல்ல கெட்டிக்காரர்கள், சமையலுக்குள் அந்த மையலை அடக்கியவர்கள் இவர்கள். யாரையும் தன் ருசியான சாப்பாட்டிலே வசியப்படுத்தி விடுவார்கள். அந்த ரிஷப ராசி பெண்ணை கல்யாணம் பண்ண ஒரு கணவனுக்கு அடுப்பாங்கிறதான் அரண்மனை. அப்படி ஒரு எண்ணத்தை உருவாக்கிடுவாங்க அந்த ரிஷப ராசி பெண்கள். அடிக்கடி வீட்டில் விருந்து நடக்கும். ஊரில் முக்கியஸ்தர்கள் அப்பப்போ அந்த வீட்டுக்கு வந்து சாப்பிடுவாங்க. தன் கணவர் வந்து தொழில் பண்ணாருன்னா அந்த தொழில் சம்பந்தமாக பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்லாம் இருந்தாங்கன்னா அவங்களாம் அடிக்கடி வந்து வீட்டில் சாப்பிடுவாங்க. விருந்து உபச்சாரங்கள் நடக்கும். விருந்து உபச்சாரம் பண்ணுறது ரிஷப ராசி பெண் மாதிரி பண்ண முடியாது, அவ்வளோ அருமையாக பண்ணுவாங்க. மெய் மறக்க அடிச்சிருவாங்க. ரிஷப ராசி பெண்ணினுடைய கை வச்சாலே போதும், கை பட்டாலே போதும், பச்சை தண்ணீர் கூட பழரசமாக இனிக்கும். விருந்துக்கு வந்தவர்களை வரவேற்று உபசரிப்பது அப்படிங்கிறது ரிஷப ராசி பெண்ணுக்கு யாருமே நிகர் கிடையாது. அவ்வளவு அருமையா வந்து அவங்க உபசரணை செய்வாங்க. இவ்வளவு நல்ல குணம் இருக்குல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி வேற என்ன கெட்ட குணங்களும் உண்டு. ரொம்ப கனிவா நடந்துக்குவாங்க, ரொம்ப கனிவா நடந்துக்குவாங்க. வந்தவங்கள உபசரிச்சு நல்ல கனிவா நடந்துக்குவாங்க, நல்ல கண்ணியமா இருப்பாங்க. அதெல்லாமே சரிதான். ரிஷப ராசி எங்க வேற மாதிரி வேற மாதிரி டேர்ன் எப்ப ஆகும்னா, ஒரு பொது இடத்துல ரிஷப ராசி பெண்ணை உதாசீனப்படுத்தி பேசிட்டீங்க அப்படின்னா அவ்வளவுதான். தனியாக அழைச்சிக்கிட்டு வந்து அவங்க கிட்ட சில குற்றங்குறைகளை சொல்லி இப்படி திருத்திக்க அப்படின்னு சொன்னா மாத்திக்கிறேன் அப்படிம்பாங்க. பலர் முன்னிலையில அவங்களுடைய குற்றங்களை நீங்க சொல்லும் பொழுது திருத்திக்கவே மாட்டாங்க. அதையும் இல்லாம அந்த நேரத்துல அவங்க எரிமலையா சீருவாங்க. இவங்களுக்கு கோபம் வராது, வந்தா அங்க பிரளயம்தான் நடக்கும்.
பிரளயம்தான் நடக்கும். வீடு ரெண்டாகும், எரிமலை வெடிச்சு செதறும், வார்த்தைகள் அப்படியே அம்பாக தைக்கும். வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு ஒரு வார்த்தைகளும் ரத்த காட்டேரி போல புறப்பட்டு சீறி புறப்பட்டு அந்த குடும்பமே வெடித்து சின்ன பின்னமாக போகும். ரிஷப ராசி. இது எல்லா பெண்களுக்கும் பொருந்தாது, சில பெண்களுக்கு பொருந்தும். சில பெண்களுக்கு பொருந்தும். சாப்பிடும்போது நிதானமாக தான் சாப்பிடுவாங்க, பழிக்கக்கூடாது. என்ன இவ்வளோ மெதுவாக சாப்பிட்றீன்னு. நின்றுக்கிட்டு சாப்பிட்றது, நேரம் ஆயிடுச்சுன்னு வேக வேகமாக மடமடன்னு அள்ளி விழுங்கிறது, அதெல்லாம் பிடிக்காது உங்களுக்கு. நேரம் ஆயிடுச்சா ரைட், பாக்ஸில் போட்டுக்குவாங்க. பஸ்ஸில் போகும்போதோ அல்லது ட்ரெயினில் போகும்போதோ மிச்சம் மிச்சம் சாப்பாட்டில் சாப்பிட்டு போகலாம். அறக்க பறக்க அள்ளி போட்டு சாப்பிட மாட்டாங்க. உடனே அதுக்கெல்லாம் குறை சொல்லக்கூடாது. போகிற வழியில் சாப்பிட்டுக்கலான்னு பாக்ஸில் எடுத்து அடைச்சிருவாங்க. நிதானமாக சாப்பிடுவாங்க. 2 தோசையை சுட்டு வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு சுவையான சட்னி அரைச்சி வச்சுக்கிட்டு அதை எடுத்து தனியாக வச்சுக்கிட்டு நிதானமாக சாப்பிடுவார். உணவுப் பொருளை வீணாக்க மாட்டார். இந்த உணவு பயிற்சியை துவக்கிய காலத்தில் உணவு தனியாக சமைக்க ஆரம்பித்த காலங்களில் உணவுகளை வீணாக்கியிருப்பார். அந்த சமையலில் ஒரு நிபுணத்துவம் வந்த பிறகு எந்த உணவையும் அவர் வீணாக்க மாட்டார். 20 பேர்னாலும் அளவாக சமைக்கக்கூடிய அழகாக பரிமாறக்கூடிய ஆற்றல் ரிஷபராசிக்காரருக்கு இருக்குது. ரிஷபராசிக்கார பெண்ணுக்கு. ரிஷபராசிக்கார பெண்ணுக்கு படிப்பு பட்டமெல்லாம் தேவையானா அதெல்லாம் இருந்தா என்ன இல்லாட்டி என்னங்கிற மாதிரி தான் அவங்க. ரிஷபராசி பெண்கள் அதிக அளவில் படிக்கவோ பட்டம் பெறவோ விரும்புவது இல்லை. அவர்களுக்கு தேவையும் இல்லை. சிலர் படிப்பார்கள், ஆனால் பட்டப்படிப்பு இல்லாமலேயே அவங்களால ஒரு தொழிலை சிறப்பாக நடத்த முடியும். யதார்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி குடும்பத்தை நடத்துவாங்க. தான் என்ன செஞ்சாலும் அதை ஒரு லாப நோக்கத்தோட தான் செய்வாங்க. அனுபவ கல்வி தான் இவங்களுக்கு ரொம்ப முக்கியம். இயற்கை ஞானம் தான் இவங்களுக்கு ரொம்ப முக்கியம். பட்டப்படிப்பு இவங்களுக்கு பெருசாக தேவைப்படாது. அப்படியே படித்தாலும் சில பேர் படிச்சிருப்பாங்க, வீட்டில் உள்ளவங்களாம் சொல்லி சொல்லி சில ரிஷபராசிக்கார பெண்கள்லாம் படிச்சிருப்பாங்க. அப்படியே படித்தாலும் இவர் படித்தது ஒன்றா இருக்கும், வேலை பார்க்கறது வேறையா இருக்கும். எந்த நேரத்துலையும் தடுமாற மாட்டார், எல்லா நேரத்துலையும் ஸ்டெடியாக இருப்பார். அவர் மனசுல சஞ்சலமோ சங்கடமோ இருக்காது. மனதில் தெளிவு இருக்கும், செயலில் உறுதி இருக்கும். சிக்கலான சூழ்நிலைகளை கூட வீட்டில் இருந்தபடியே மிகச்சிறப்பாக அல்லது வெளியில போயும் கூட மிகச்சிறப்பாக வருமானத்தை உண்டாக்கி வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்து குடும்பத்தை குடும்ப சிக்கலிலிருந்து மீட்டு கொண்டு வந்து தரக்கூடிய மிகச்சிறந்த குடும்ப தலைவி தான் ரிஷப ராசி பெண். அப்போ இவ்வளோ இடங்களுக்கு வேலைக்கு போகணுன்னாக்கா அப்போ எத்தனை பேர் என்னென்ன பேச்சு பேசுவாங்க. ஆளாளுக்கு ஏதாவது ஏச பேசத்தானே செய்வாங்க. ஏச்சுக்கள் பேச்சுக்கள் வரத்தானே செய்யும். அடுத்தவர் நல்லா இருந்தால் தான் நாலு பேருக்கு பிடிக்காது. இப்போ ரிஷப ராசி பெண் இவ்வளோ புரட்சியாக சம்பாரிச்சிட்டு வந்தால் அப்புறம் நாலு பேர் வீடு விட்டு வெளில போனாலே எப்படி சம்பாதிக்கிறாளோ, அந்த பையன்கிட்ட சிரிச்சு பேசியிருந்தாலே எப்படி சம்பாதிக்கிறாளோ, இப்படிலாம் பேசத்தான் செய்வாங்க. மேக்கப் போடுறதுக்கு ரிஷப ராசி பெண்ணுக்கு ஆர்வம் உண்டுன்னு சொன்னேன். மேக்கப் போட்டு போனால் யாரை பார்க்க போனாலோ எவனை பார்க்க போனாலோ இப்படிலாம் சொல்லத்தான் செய்வாங்க. இப்படித்தான் வாரது பூரா பிரச்சனை.
இப்படித்தான் வர்றது போகிற பிரச்சனை. ரிஷப ராசி பெண் ஒரு தாயாக, ஒரு குடும்ப தலைவியாக இருக்கும்போது கண்டிப்போடு இருப்பார். அதனாலே அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு ரிஷப ராசி பெண்ணை பிடிக்காது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்ல இருந்து குழந்தைகள் வரைக்கும் எல்லாருமே ரிஷப ராசி பெண்ணுக்கு பயப்படுவாங்க. ரிஷப ராசி பெண்ணுக்கு எல்லாமே சுத்தமாக இருக்கணும். எடுத்த பொருளை திரும்பவும் எடுத்த இடத்துல வைக்கணும். அந்தந்த நேரத்தில் அந்தந்த வேலையை முடிக்கணும். எந்த வேலையும் பெண்டிங் வைக்கக்கூடாது. எது செஞ்சாலும் அதை முறையாக ஒழுங்காக செய்யணும். இவருக்கு சமையல் அறையில், சாமி அறையில், கழிவறையில் எதுவாக இருந்தாலும் எல்லாம் ஒரே மாதிரி சுத்தமாக இருக்கணும். சாமி அறையில் இருக்கக்கூடிய சுத்தமும் அந்த நறுமணமும் கழிவறையில் இருக்கக்கூடியதும் எதுவாக இருந்தாலும் ஒரே மாதிரி இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். மாலை வேளைகளில் வீட்டில் விளக்கேற்றுற பெண்கள், பக்தி பாடல்களோட விளக்கேற்றுற பெண் யாருன்னு கேட்டால் முதல்ல ரிஷப ராசி பெண்கள் தான். மற்ற எந்த ராசியையும் விட ரிஷப ராசி பெண் விளக்கேற்றிடுவாங்க. சமையல் செய்வது தெரியும், பிடிக்கும். சில பேருக்கு தையல் தைக்கிறது கூட தெரியும். வெறுமனே அவங்க பொழுத கழிச்சுக்கிட்டு இருக்காம எதையாவது ஒன்றை கற்று வச்சுக்கிட்டு ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. கடவுள் பாடல்களை நிறைய கேட்பாங்க. அதுவும் 40 வயசுக்கு மேலே போயிடுச்சுன்னா கடவுள் பக்தி இன்னும் ரொம்ப நிறைய வந்துடும். அதாவது குடும்பத்தையும் ஆன்மீகத்தையும் ஒன்றாக இணைத்து பார்ப்பதிலே வல்லவர்கள் யார் என்று கேட்டால் அது ரிஷப ராசி பெண்கள் தான். ரிஷப ராசி பெண்கள் ஷாம்பு, கிரீமு, லோஷன் இதெல்லாம் காட்டிலும் இது பயன்படுத்தினாலும் கூட இதை சீக்கிரமாக, அதாவது சில பேர் பயன்படுத்தியிருப்பாங்க, பயன்படுத்திட்டு சீக்கிரமாக விட்டுருவாங்க. அதை விட்டுட்டு சீயக்காய், மஞ்சள் குங்குமம் அப்படின்னு இயற்கை பொருட்களை விரும்பி பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஹெர்பல் ப்ராடக்ட் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஊறுகாயிலிருந்து ஐஸ்கிரீம் வரைக்கும் தானே தயாரித்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. வெளியில வாங்கி சாப்பிட்றத ஆதரிக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு காலத்தில் வெளியில வாங்கி நிறைய சாப்பிட்ருப்பாங்க. சிக்கன் 65 சாப்பிட்ருப்பாங்க வெளியில. கோழி பிரியாணி பாக்கெட் பாக்கெட்டாக போயிருக்கோம். இப்போ போகாது, போயிருக்கோம் ஒரு காலத்தில். இப்போ எல்லாமே தானே தயாரித்து சாப்பிடுவாங்க. வீட்டில் தையல் மிஷின் போட்டெல்லாம் தச்சுக்கிட்டு இருப்பாங்க. சுறுசுறுப்பாக இருப்பாங்க. மதிய நேரத்தில் கொஞ்சம் தூங்கணும்னு நினைப்பாங்க. வீட்டில் இருந்தபடியே தொழில் செய்து சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் தான் ரிஷப ராசி பெண்கள். ரிஷப ராசி பெண்கள் அச்சகம், புத்தக அச்சகம் வச்சுக்கலாம், புத்தக வியாபாரம் பண்ணலாம், விளம்பர ஏஜென்சி பண்ணலாம், இன்சூரன்ஸ் ஏஜென்ட் ஆகலாம், துணிக்கடை வைக்கலாம், தையல் கடை வைக்கலாம், ஜெராக்ஸ் கடை வைக்கலாம், ஃபேன்சி ஸ்டோர் வைக்கலாம், ஹோட்டல் ஆரம்பிக்கலாம். இது மாதிரி வேலைகளை விரும்பி செய்வாங்க. வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு மற்ற வேலையும் பார்க்கணும் இல்லை. அதனால அவங்க வீட்டோட சேர்ந்து வீட்டிலேயே இந்த பிசினஸ் வச்சுட்டு அப்படியே ரன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பொய் பிடிக்காது, சூது களவு ஏமாத்து வேலைகள் பிடிக்காது. இவங்க பொய் பேசினா கூட பொய் பேசுகிற ஆளை அவங்களுக்கு பிடிக்காது.
பொய் பேசுகிறால பிடிக்காது. தொழிலில் வாய்மையாக நேர்மையாக உண்மையாக தான் இருப்பாங்க. தரம் நிறைந்த பொருளை மட்டும்தான் கொடுப்பாங்க. காதல் அப்படின்னு வரும்பொழுது சுக்கிரனுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ராசி, அதில் பிறந்த இவங்க ஆழமான காதலுக்கும் அலட்டாத காதலுக்கும் இவங்க சொந்தக்காரங்க. மனோகாரனாக இருக்கக்கூடிய சந்திரன் உச்சமாகக்கூடிய ராசி தான் இந்த ரிஷபம். அப்ப இவங்க மன நிறைவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. காதல் அப்படிங்கிறது மனமும் உடலும் இரண்டும் இணைந்து செயல்பட வேண்டிய ஒரு அற்புத உணர்வு அப்படிங்கிறத இவங்க நம்புறாங்க. இவங்க காதலை சொல்றதோ அல்லது இவங்க காதலை மறுக்கிறதோ, இவங்க கிட்ட நீங்க காதலை சொல்றது ரொம்ப டைம் எடுக்கும். இவங்கள்ட்ட நீங்க காதலை மறுத்துட்டீங்கன்னாலும் பிரிய முடியாது. ரிஷப ராசி பெண்ணுக்கிட்டேருந்து நீங்க பிரியறதுங்கிறது அவ்வளவு சாதாரண காரியம் இல்லை. காதலை வெளிப்படுத்துறதும் அவ்வளவு சாதாரண காரியம் இல்லை. பிரியவே முடியாது. நீங்க இந்த கோர்ட்ல எல்லாம் டைவர்ஸ் கேஸ் இழுக்குது இழுக்குது இழுக்குதுங்கிறாங்கல்ல, ரிஷப ராசி பெண்ணாக இருந்து ரிஷப ராசி பெண்ணை கல்யாணம் பண்ண ஒரு ஆண் டைவர்ஸ் கேஸை போட்டாருன்னா அது இழுத்துக்கிட்டே இருக்கும், பல காலம் இழுவையில் இருக்கும். அவ்வளோ ஈஸியாக நீங்கள் பிரிய முடியாது. பொறுத்து இருக்கணும், வேற வழி இல்லை. அந்த பெண்ணினுடைய அன்பை முழுவதுமாக இப்போ நான் சொன்ன குறைகள் எல்லாம் நிறைகள் எல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து கலந்து புரிஞ்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் ரிஷபராசியினுடைய பொது பலன்கள்னு ஏற்கனவே நான் வெளியிட்ட வீடியோவையும் அதையும் பார்த்து, ஆண்கள் பெண்களுக்கு என்ன சொல்லியிருக்கேங்கிற இந்த ரெண்டு வீடியோவும் பார்த்து, மொத்தம் 3 வீடியோக்களையும் பார்த்துட்டு நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்து இன்னையிலேருந்து எப்படி பழகலாம், என்ன மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் தன் மனைவி தன் கணவன் ஒற்றுமையாக வாழலாம்னு முடிவெடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இன்னும் 3 மாதத்தில் உங்கள் குடும்பம் ஒற்றுமையாயிரும். டைவர்ஸ் கேஸெல்லாம் நீங்கள் எடுத்துடலாம். 3 மாதத்தில் ஒற்றுமையாயிரும். ஆமாம், என்ன காதலில் மிகுந்த நேர்மையை எதிர்பார்க்குறாரு ஒரு ரிஷப ராசி பெண். நேர்மை தவறுனீங்கன்னா அங்கே பிரச்சனை, நேர்மை தவறுனீங்கன்னா பிரச்சனை. ஒரு ரிஷப ராசி பெண்ணினுடைய மனதிலே இடம் பிடித்து விட்டால் அவ சொத்தை வித்தாவது உங்களுக்கு என்னன்னு பண்ணுவா, அவ கிட்னியை வித்தாவது உங்களை காப்பாற்றுவா. ஒரு ரிஷப ராசி பெண்ணோட குணம் சொல்றேன், என்ன செஞ்சு உங்களை காப்பாற்றுவா. பெத்த புள்ள மாதிரி உங்களை பார்த்துக்குவா. பிள்ளைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படி பார்த்துக்கோ. ஒரு ரிஷப ராசி பெண் தன் கணவன் வருமானம் இல்லைன்னாலும் கூட நல்லபடியாக பார்த்துக்குவா. அந்த அந்த காதல் அப்படி இருக்கணும். பல மாதங்கள் பல வருடங்கள் கழிச்சு தான் அப்படி ஒரு நட்புறவு உண்டாகும். நீங்கள் ரிஷப ராசி பெண்ணை காதலிக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப வருஷம் காதலிச்சாதான் நான் சொன்ன மாதிரியான அவங்க உங்களுக்கு எதை வேணாலும் செய்வாங்க. அதாவது ரிஷபராசிக்கார பெண் எதை வேணாலும் அந்த இணையருக்காக செய்வாங்கங்கிற ஒரு நிலைமை வரும். அது வரையும் பொறுத்து இருக்கணும். அது வரையும் பொறுத்து இருக்கக்கூடிய ஆண்கள் அதிர்ஷ்டசாலிகள்.
அதிர்ஷ்டசாலிகள். நேர்மை என்பது ரிஷப ராசி பெண்களினுடைய லட்சியம். நிதானம் என்பது ரிஷப ராசி பெண்களினுடைய லட்சியம். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை ரொம்ப சிறக்கா இருக்கும். ரிஷப ராசி பெண்ணை திருமணம் செய்த நபர்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை அனுப்பி வைங்க. அந்த குடும்பத்தில் கூடிய பிரச்சனைகள் எல்லாம் மாறுவதற்கு வாய்ப்பாக அமையும். அதே போல் ரிஷப ராசி ஆண்கள் ஏன் நிறைய பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற வீடியோவை நான் காலைல பண்ணேன், அதையும் நிறைய பேருக்கு அனுப்பி வைங்க. ஏற்கனவே ரிஷபராசியினுடைய பொது பலன்கள் அப்படின்னு ஒரு வீடியோ பண்ணேன், அதையும் அனுப்பி வைங்க. இப்போ இந்த வீடியோவுக்கு கீழே இப்போ நான் சொன்னதில் என்னென்ன குணங்கள் ஒத்து போகுது அப்படின்னு கொஞ்சம் டைப் பண்ணுங்க. ரிஷப ராசி பெண்கள் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இது எத்தனை சதவீதம் உங்களுக்கு ஒத்து போகுதுன்னு சதவீத கணக்கில் எனக்கு டைப் பண்ணுங்க. ரிஷபராசியிடம் பழகிய நபர்கள் இந்த வீடியோவை பார்த்தா நான் எத்தனையோ குணங்களால முட்டல் மோதல் உண்டாகுதுன்னு சொன்னேன், எந்த குணத்தால உங்களுக்கும் அந்த ரிஷபராசி நபருக்கும் பிரச்சனை உண்டானுச்சுங்கிறத கமெண்ட்ல எழுதுங்க. அதை எப்படி சரி பண்ணிக்கிட்டீங்கிறதையும் கமெண்ட்ல எழுதுங்க. அந்த கமெண்டை படிக்கிற இன்னும் சில நபர்கள் அதை பார்த்துட்டு, ஓ நீங்கள் எப்படி அதை சால்வ் பண்ணீங்களா, அப்போ நானும் அது மாதிரி மாறிக்கிறேன்னு மாறிக்கிடுவாங்க. அதுக்கு உதவியாக இருக்கும். நான் கொடுக்குற வீடியோவும் உதவியாக இருக்குது, நீங்கள் கொடுக்குற கமெண்ட்டும் அதை படிக்கிற பல பேருக்கு வந்து உதவியாக இருக்குது. உங்கள் கமெண்ட்டுக்கு லைக் போட்டு உங்கள் கமெண்ட்டுக்கு பதில் கமெண்ட் போடுறவங்களாம் இருக்காங்க. நம்ம சேனலில் அதெல்லாம் நடக்குது. நான் பழைய வீடியோக்கள் எல்லாம் பார்த்து அது நடக்குது. இந்த வீடியோவிலையும் அப்படி தகவலை தெரிவிச்சிங்க அப்படின்னு சொன்னால் சிலருக்கு உதவியாக அமையும். மார்ச் 1லேருந்து மார்ச் 8 சிறப்பாக கர்மா கிளென்சிங் ப்ரோக்ராம். உங்கள் மொத்த வாழ்க்கை பிரச்சனைகளையும் நான் முடிச்சு தரேன். எல்லா பிரச்சனையிலேருந்தும் நான் விடுதலை அளிக்கிறேன் உங்களுக்கு. அது நான் சொல்லித்தரேன். சொல்லித்தர விஷயங்களை ஃபாலோ பண்ணுவீங்க, உங்களுக்கு விடுதலை கிடச்சிரும். இப்போ டிசம்பர் 31 இப்போ 2023 ஸ்பெஷல் ப்ரோக்ராம் 9 to 5 குணமாக்கும் கலைன்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. அதுக்கு வந்து கலந்துக்கங்க. அது குணமாக்கும் கலைனா என்னன்னு டீட்டெயிலாக அதுக்கு ஒரு வீடியோ வச்சுருக்கேன், பாருங்கள். நல்லது, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.